அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சக்தி என்பாள் ஒரு சாதக பெண் பிள்ளை, முத்திக்கும் நாயகி என்பது அறிகிலர். பத்தியை பாழில் புகுத்த அப்பாவிகள் கத்திய நாய் போல் கதறுகின்றாரே. அன்னை பராசக்தி என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பதுதான் நமக்கு ஞானத்தை மோட்சத்தை தருவதற்கான ஆற்றல் பொருந்திய சாதகத்தை பெற்றிருக்கக்கூடிய பெண் பிள்ளை. அவள்தான் முக்திக்கும் நாயகி. அவளை அன்றி முக்தி என்பது கிடைக்காது. இதை பற்றி அறியாமல் இருக்கக்கூடிய அறிவெளிகள் இத்தேசத்திலே மலிந்து கிடக்கிறார்கள். பக்தியை பாராட்டி ஏதோ ஆலய வழிபாடுகளை செய்த மாத்திரத்திலே ஞானம் சித்திக்கும் என்பதாக தவறுதலாக புரிந்து கொண்டு அதையே பின்பற்றி தவறான முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பாவிகள் என்றுதான் வர்ணிக்க வேண்டும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, கத்திய நாய் போல கதறுகிறார்கள் என்று மேலும் இயசுகிறார். நாய்களை பார்த்திருப்போம், வீதியிலே படுத்து கிடக்கும். அருகிலே ஏதாவது வாகனங்களோ புதிய நபர்களோ வந்தால் கத்த ஆரம்பிக்கும், குரைக்க ஆரம்பிக்கும். அந்த வாகனம் நீண்ட தூரம் கடந்து சென்ற பிறகும், குறுக்கே வந்த நபர் நீண்ட தூரம் கடந்து சென்ற பிறகும் கத்தியபடியாகவே இருக்கும். அது கத்துவதற்கு காரணமே தெரியாது. காரணம் இல்லாமல் கத்திக்கொண்டே இருக்கும். எதையோ கண்டுபிடித்து விட்டதைப் போல, யாரோ திருடனை கண்டுபிடித்து விட்டதைப் போல அது குரைத்தபடியாகவே இருக்கும். இந்த நாயின் இந்த குணத்திற்கு ஏதாவது பொருள் கண்டுபிடிக்க முடியுமா என்றால் இல்லை. அதுபோல மண்ணுலகத்திலே ஜீவசக்தியாகிய வாயுதான் முத்தி மோட்சத்தை தரக்கூடியது என்பதை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய சித்தர் மகான்களுடைய நூல்களை வாசிப்பதை தவிர்த்துவிட்டு தேவையற்ற விடயங்களிலே மனத்தை செலுத்தி மனிதர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். மந்திரங்கள் என்கிற பெயரிலே வீதியிலே செல்லவரை பார்த்து குரைத்தபடியாக இருக்கும் நாய்களைப் போல இவர்கள் குரைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் பக்தி என்கிற பெயரிலே பாழாகி போயிருக்கிறார்கள். உண்மையின் தத்துவத்தை இவர்கள் யாரும் உணர்ந்திருக்கவில்லை. இப்படிப்பட்டவர்களுக்கு முத்தி மோட்சத்தை தரக்கூடிய ஆற்றல் ஜீவசக்தியாகிய வாயுவிடம்தான் இருக்கிறது என்பதை திரும்ப திரும்ப பற்பல வார்த்தைகளிலே சொல்லி புரியப்படுத்த வேண்டியது நமக்கு அவசியமாகிறது என்று குறிப்பிடுகிறார்.
திருமூலர் 3000 பாடல்களை பாடியிருக்கிறார். இந்த 3000 பாடல்களை திருமந்திரமாக தொகுத்து நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு கருத்தை எதற்காக இத்தனை பாடல்கள் வாயிலாக சொல்ல வேண்டும் என்று பார்க்கும் போது, சித்தர் பெருமக்கள், ஞானிகள், மகான்கள் சுவடிகள் வாயிலாக நூல்களை எழுதி வைத்தார்கள். ஒருவேளை எதிர்காலத்திலே இதிலே குறிப்பிட்ட பகுதிகள் காணாமல் போயிருந்தால், அந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருந்த கருத்துக்கள் அறிய முடியாமல் போயிருந்தால், அப்படிப்பட்ட நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக நூல் முழுவதுமாகவே ஞானத்தை அடைவதற்கான சூத்திரங்களை பல பாடல்களை சொல்லி வைத்தார்கள். சில பாடல்கள் தொலைந்து போனாலும் கூட இருக்கிற மீதியான பாடல்களை கொண்டு உண்மை ஞானத்தை அறிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு உருவாக்கினார்கள். சித்தர் பெருமக்களுடைய கருத்துக்கள் எப்போதுமே உயர்வானவை. இதை மறந்துவிடக்கூடாது. ஆரே திருவின் திருவடி காண்பார்கள், நேரே நின்று ஓதி நினைய வல்லார்க்கு கார் ஏய் குழலி கமலமலர் அன்ன சீரேயும் சேவடி சிந்தை வைத்தாளே. திருவின் திருவடி யார் காண்பார்கள்? திரு அன்னை பராசக்தியை சுட்டக்கூடிய சொற்பதம். உயர்ந்த நிலையிலே வைத்து போற்றப்பட வேண்டியவர்களை திரு என்று அழைப்பது வழக்கம். திரு என்றால் திருமகள் என்றும் பொருளாகும். உயர்ந்த செல்வத்தை, உயர்ந்த தத்துவத்தை கொண்டிருப்பவர்கள், உயர்ந்த கல்வியாளர்கள், உயர்ந்த சிந்தனையாளர்கள், வயதிலே மூத்தவர்கள், பெரியவர்கள், அறிஞர்கள், சான்றோர்களை திரு என்று மதித்து அழைப்பது தமிழர் மரபு. அன்னை பராசக்தியை திரு என்று அழைக்கிறார். திருநிறை செல்வன், திருநிறை செல்வி என்றெல்லாம் ஒருவரை உயர்வுபடுத்தி சொல்லுவது என்பது நம்முடைய மரபாக இருக்கிறது. திரு அன்னை பராசக்தியின் திருவடியை யார் காண்பார்கள், யாருக்கு அந்த பாக்கியம் இருக்கிறது என்று பார்த்தால், நேரே நின்று ஓதி நினைய வல்லார்க்கு திருவடி காட்சி கிடைக்கும். நேரே நின்று என்றால் ஒழுக்க நெறி பிறழாது வாழ்ந்திருந்து முதுகுத்தண்டை நேராக வைத்திருந்து யோக பயிற்சிகளை செய்யக்கூடியவர்களுக்கு இடைவிடாது அன்னை பராசக்தியை பற்றி சிந்தித்து யோகசாதன பயிற்சியை செய்யக்கூடியவர்களுக்கு அவருடைய திருவடிகள் தெரியும். அதாவது சந்திரகலை சூரியகலை என்பது புலப்படும். இப்போது நாம் சாதாரணமாக சுவாசம் செய்து கொண்டிருக்கிறோம் நாசி வழியாக. சந்திரகலை சூரியகலை அறிந்திருக்கிறோமா என்றால் இல்லை. குருமார்கள் காட்டிக் கொடுத்தபடியாக முறைப்படியாக தீட்சை பெற்று யோக பயிற்சி செய்யும் போது இந்த சந்திரகலை சூரியகலையை உற்று பார்க்கும் போது இந்த இரண்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியும். ஓதி நினைக்க வல்லவர்களுக்குத்தான் இதன் ஆற்றல் என்பது புலப்படும். கார் ஏய் குழலி, கருமை நிறமான நீண்ட கூந்தலை கொண்டிருக்கக்கூடிய அன்னை பராசக்தி தாமரை போன்ற மலரை சிரத்திலே சூடியிருக்கிறாள் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகிறது. கார்குழல் இருளின் தத்துவமாகவே ஜீவசக்தியாகிய வாயு என்பது இருக்கிறது.
குளித்து முடித்து கூந்தலை உலர்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் மங்கையை பார்க்கும் போது அவருடைய கருமையான கூந்தலிலே அவருடைய முகம் மறைந்திருக்கிறது. கருங்கூந்தல் விலகும் போது தாமரை போன்ற அழகிய வதனம் வெளிப்படுகிறது. அன்னை பராசக்தி பார்ப்பதற்கு கருங்கூந்தலால் தன்னை மறைத்திருப்பவளைப் போல காணப்படுகிறது. யோக பயிற்சியின் போது பிரகாசம் என்பது ஏற்பட்டு தாமரை மலரை போன்ற அழகிய முகலாவண்யத்தோடு அன்னை பராசக்தி காட்சி கொடுப்பதை பார்க்க முடிகிறது. தாமரை மலர் இங்கே சொல்லுவதற்கு காரணம், ஜீவன் என்கிற ஜோதியின் பிரகாசம் பற்பல சுடர்களை கொண்டு பிரகாசிக்கிறது என்பதை சொல்லுவதற்காகவே. சீரேயும் சேவடி சிந்தை வைத்தாள். சுழுமுனை மையத்திலே நம்முடைய மனத்தை நிலைநிறுத்துவதற்கு ஜீவசக்தியாகிய வாயுவின் துணை தேவை. அவளுடைய உதவியை கொண்டே நம்மால் அவளை அறிய முடிகிறது என்பது பொருளாகிறது. இதை குறிக்கும் விதமாகவே மாணிக்கவாசகர் பெருமான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று குறிப்பிட்டார். ஜீவசக்தியாகிய வாயுவின் உதவி இல்லாமல் ஜீவனை அறிய முடியாது, சக்தியின் துணை இல்லாமல் சிவத்தை அறிய முடியாது என்பதே இதன் பொருளாகிறது. சிந்தையில் வைத்து, சிர ஆதியிலே வைத்து, முந்தையில் வைத்து, தம் மூலத்திலே வைத்து, நிந்தையில் வையா நினைவு அதிலே வைத்து, சந்தையில் வைத்து சமாதி செய்வீரே. சிந்தையில் வைத்து மனதிலே நிலைநிறுத்தி, எதை? சிரசின் ஆதியிலே, சிரசிலே இருந்து ஜீவசக்தியாகிய வாயு என்பது புறப்பட்டு வரக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய ஆதிஸ்தானம் என்கிற ஜீவனிலே மனத்தை கொண்டு போய் வைக்க வேண்டும் என்கிற உணர்வு மாறாமல் இருக்க வேண்டும். அந்த இடத்திலே வைத்து மூலம் என்று அழைக்கப்படக்கூடிய சீவனிலே மனத்தை நிலைநிறுத்தி, எக்காரணத்தை கொண்டும் குருமார்கள் சத்குருமார்கள் இக்காரியங்களை செய்யாதே என்று தடுத்த துர்க்கருத்தியங்களை எல்லாம் கைவிட்டு, கெட்ட பழக்க வழக்கங்களை எல்லாம் நீங்கி ஒழுக்கம் சார்ந்தவர்களாக, இந்திரிய ஒழுக்கம் கரண ஒழுக்கம் ஆகியவற்றை பெற்றவர்களாக சிவகாருண்யம் பேணி அன்பு தயவு ஆகியவற்றை கை கொண்டு ஜீவசக்தியாகிய வாயுவை முறையாக சிரசிலே நிறுத்தக்கூடிய யோக பயிற்சியை செய்ய வல்லவர்களுக்கு சமாதி என்பது கைகூடும். சமாதி என்பது சம ஆதி. ஆதி என்றழைக்கப்பட்ட சீவனிலே சென்று இரண்டர கலந்து விடக்கூடிய நிலையை ஜீவசக்தியாகிய வாயு பெற்று வருவது என்பது சமாதி நிலை என்றாகிறது. ஜீவசக்தியாகிய வாயு ஜீவனிலே ஒடுங்குவது சமாதி என்றாகிறது. இதை அடைவதற்கு எந்த விதமான காரணத்தை கொண்டும் குருமார்கள் சொல்லியிருந்த ஒழுக்கத்திற்கு மாறான காரியங்களை செய்யக்கூடாது. 8 வித கெட்ட குணங்களை விட்டொழிக்க வேண்டும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை என்று அழைக்கப்பட்ட இந்த 8 விதமான கெட்ட குணங்களையும் தவிர்த்து ஒழுக்க நெறி வாழ்ந்து முறையாக உபதேசம் பெற்று ஜீவசக்தியாகிய வாயுவை சரத்திலே நிலைநிறுத்த பழகும் போது பிரகாசம் என்பது கிடைக்கும். பிரகாசத்தோடு மாத்திரமல்லாது ஜீவனிலே ஒடுக்கம் பெறக்கூடிய சமாதி என்கிற நிலையும் கைகூடும். இதை சாத்தியப்படுத்திக் கொள்வதற்கு ஒழுக்கம் வாழ வேண்டியது அவசியமாகிறது. இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார். சமாதி செய்வார்கட்கு தான் முதலாகி சிவ ஆதியில் ஆறும் சிலை நுதலான நவ ஆதி இல்லாத நயந்து அது ஓதில் உவாதி அவளுக்கு உறைவிலது ஆமே. சமாதி என்கிற நிலையிலே தன்னை பக்குவப்படுத்தி யோக நிஷ்டையிலே இருக்கக்கூடிய பழக்கத்தை பழகுபவர்களுக்கு ஜீவசக்தியாய வாயுதான் தொடக்கம் என்றாகிறது. சிவம் என்பது ஆதியிலே அமைந்திருந்த ஆற்றல், அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த பிரவகித்திருக்கக்கூடிய உடல் முழுவதும் பரவி கிடக்கக்கூடிய ஆற்றல் ஜீவசக்தியாய வாயு. ஜீவன் என்கிற நெருப்பு, அதனுடைய அனலாக இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு. இந்த இரண்டையும் சரியாக விளங்கி இருக்க வேண்டும். நவ ஆதி இல்லாத நயந்து 9 வாசல்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் ஓட்டத்தை தடுத்து நிறுத்தி அந்த 9 வாசல்களிலே செல்லாதபடியாக 10வது வாசலாக இருக்கக்கூடிய சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்திலே நிறுத்தி நயந்து அங்கே மனத்தை இடைவிடாது நிறுத்தி ஓதி அந்த இடத்திலே ஒழுக்கத்தை ஏற்படுத்தி பழகி வாசியை முறையாக பயின்று அப்படி செய்யும் போது அவள், அதாவது அன்னை பராசக்தி, உடல் முழுவதும் பரவி கிடந்த நிலையிலே இருந்து மீண்டு சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெற்று இதுவரையிலும் பிரிந்திருந்த தன் மணாளனாகிய எம்பெருமான் ஈசனை சென்று சேருவாள். சிவசக்தி சேர்க்கை என்பது ஏற்படும், சமாதி என்பது வாய்க்கும், முத்தி மோட்சம் என்பதும் சித்திக்கும். இதுவே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. உரை பதிதோறும் முறை முறை மேவி நரை கமழ் கோதையை நாள்தோறும் நன்னின் மறை உடனே நிற்கும் மற்று உள்ள நான்கும் இறை தனி போதினில் எய்திடலாமே. இறைவனை எம்பெருமான் ஈசனை திணைப்போதிலே எய்திவிட முடியும். எப்போது? மறைவுடன் நிற்கும் மற்ற உள்ள நான்கும் ஒடுக்கம் பெறும் போது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்கும் ஒன்றோடு ஒன்று இணைந்து அது ஜீவசக்தியாகிய வாயு என்கிற ஒற்றை நிலையை பெற்று ஜீவனை நோக்கி பயணப்பட்டு ஜீவனுக்குள்ளே ஒடுக்கம் பெற்று சமாதி என்கிற இந்த நிலை எவ்வளவு விரைவில் ஏற்படும் என்றால் திணைப்பொழுதிலே ஏற்பட்டுவிடும். திணை என்பது ஒரு தானிய வகை, மிக மிக சின்னஞ்சிறிய ஒரு விதை. அந்த விதையின் அளவு என்னவோ அந்த அளவிற்கான காலத்திற்குள்ளாக ஞானம் கிடைத்துவிடக்கூடியதுதான் இந்த யோக பயிற்சியின் நிலை என்று குறிப்பிடப்படுகிறது. நாம் அஷ்டவக்கர கீதை என்கிற நூலை வாசிக்கும் போது ஜனக மன்னனுக்கும் அஷ்டவக்கரருக்கும் ஏற்பட்ட உரையாடல்களை பார்த்தோம். குதிரையின் ஒரு சேனத்தில் கால் வைத்து மறுசேனத்தில் கால் வைப்பதற்குள்ளாக ஞானம் கிடைக்கும் என்று சொன்னார்களே, அதன் தத்துவம் என்ன என்பதை பற்றியதான தேடலிலே இருக்கும் போது ஜனக மன்னன் அஷ்டவக்கரை சந்தித்து அவரிடத்தில் இருந்து ஞானத்தை அறிந்து கொள்கிறான்.
மிக மிக குறைவான நேரத்திலேயே இந்த ஞானம் என்பது கிடைத்துவிடும். இங்கே திருமூலர் சொல்லக்கூடிய வார்த்தையை வைத்து பார்க்கும்போது திணைப்போதினில் இறைநிலையை எய்துவிடலாம், மிக மிக குறைந்த காலத்தில் எய்துவிட முடியும். அப்படி இருக்கும்போது இத்தனை ஆண்டுகள் கடுந்தவம் இயற்றியும் கூட ஏன் நமக்கு இது இன்னமும் கிடைக்காமல் இருக்கிறது என்று பார்த்தால் நம்முடைய பழங்கர்ம வினைகள் தீர்ந்திருக்க வேண்டும். நல்வினை தீவினை ஆகிய இந்த இரண்டையும் அனுபவித்து தொலைத்திருக்க வேண்டும். நற்கர்மங்களை செய்தாலும் கூட அக்கர்மங்களை பராபரத்திற்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுத்தால் கொடுத்தவுடன் அதை மறந்துவிட வேண்டும். அதை விடுத்து நான் கொடுத்தேன் என்று சொல்லும் போது புண்ணியம் அங்கே சேருகிறது. ஆலயங்களிலே முன்பெல்லாம் நாம் சென்று பார்க்கும் போது நீண்ட குழல் விளக்குகளை ஆலயங்களிலே ஒருவர் தன்னுடைய பிரார்த்தனைக்காக கொண்டு போய் பிரகாசிக்கும்படியாக மாட்டி வைத்திருப்பார். அந்த குழல் விளக்கிலே இந்த தலைப்பிலிருந்து அந்த தலைப்பு வரையிலும் குடும்பத்திலே உள்ள அனைவருடைய பெயரையும் எழுதி வைத்திருப்பார். செய்த காரியத்தை எல்லாம் மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக எழுதி வைக்கும் போது அதனால் எந்த விதமான புண்ணியமும் இல்லை என்றாகிறது. யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய யோக சாதகன் கர்மமே கண்ணாக இருந்து யோக பயிற்சியை செய்ய வேண்டும். அதன் பலனை பற்றி சிந்திக்க கூடாது. இதை அஷ்டவக்கர ஜனகருக்கு சொல்லி இருந்ததை நம்முடைய பதிவுகளிலே பார்த்திருக்கிறோம். இது பற்றிய அதிக விளக்கங்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய அஷ்டவக்கர கீதை என்கிற தொடரை பாருங்கள். எம்பெருமான் ஈசனை சென்றடைய வேண்டும், முத்தி மோட்சத்தை பெற வேண்டும், அதுவும் தினைப்பொழுதிலே கிடைத்துவிடும் என்றெல்லாம் சொல்லி இருந்தாலும் அது தாமதமாவதற்கு காரணம் நாம் நம்முடைய கர்ம வழிகளை இன்னமும் விட்டு ஒழிக்காமல் இருப்பதுதான் என்பதே திருமூலருடைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.